ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு மூடி அளவு இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. மஞ்சள் கரையோ உப்பு கரையோ படியாமல் எப்போவுமே நம்ம வீட்டு டாய்லெட்டை நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியுங்க. நம்மளோட வேலையும் மிச்சமாகும். இது கூடவே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் உப்பு சேர்க்க போகிறோம். நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எலுமிச்சையோட சாறு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூனுக்கு மேலே சேர்க்காதீங்க. எலுமிச்சை சாறுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வினிகர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். இப்போ இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம இதில் வாஷிங் பவுடர் சேர்க்க போகிறோம். அதாவது துணி துவைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி அதில் மூடி இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த மிக்ஸில் இந்த மாதிரி நல்லா நிரப்பி எடுத்துக்கோங்க. நிரப்பி எடுத்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நல்லா கவுத்தி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா கவிழ்த்து எடுத்துருங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இல்லை அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்த மிக்ஸை இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் நீங்கள் வைக்கும்போது கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா கெட்டியாயிரும். நான் சரியாக அரை மணி நேரம் கழித்து ஃப்ரீசர்லேருந்து இதை வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் க்ளீன் பண்ணுற டேப்லெட்னு சொல்லுவாங்க. இது கடைகளில் அதிக காசுக்கு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி சுலபமாக ரெடி பண்ண முடியும். நம்மளோட மணியும் சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது குறைஞ்சது பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 மாதத்துக்கு தாராளமாக வருங்க. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஒரு உருண்டையை எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு ஊக்க வச்சு இந்த மாதிரி சுற்றி நல்லா ஓட்டை போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மேல் பக்கத்தில் ஃபுல்லாக சுற்றி நல்லா ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அதிகமாக ஓட்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக ஓட்டை போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு நீளமான கயிறு எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா நம்ம கடைகளில் பழங்கள்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி நெட்டுக்குள்ளே வச்சு தருவாங்க இல்லையா, அது இருந்துச்சுன்னா அதை கூட கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்த அந்த டாய்லெட் கிளீனர் டேப்லெட்டில் ஒன்று எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓரத்தில் நல்லா முடிச்சு போட்டு கயிறை வச்சு நல்லா கெட்டி எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாஸ்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரமாக சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த டேப்லெட்டை நம்மளோட மாஸ்கில் இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற லேயருக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எடுத்து அந்த மாஸ்கில் ஒரு பக்கத்தில் இருக்கிற கயிறை வச்சு நல்லா டைட்டாக நீங்கள் வந்து முடிச்சு போட்டு எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஓரத்தில் போட்டு விடுங்க. ரொம்ப அடியில் வரைக்கும் டச் பண்ணுற மாதிரி போடணும்னு அவசியம் இல்லை. தண்ணியோட மத்தியில், அதாவது சென்டரில் மட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இதை போட்டு விடுங்க. தண்ணிக்குள்ளே சென்டரில் இருக்கிற மாதிரி போட்டு விட்டுட்டு கொஞ்சம் நூல் மட்டும் இந்த மாதிரி வெளிப்பகுதியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இதோட மூடியை வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதனால தான் நான் வந்து கொஞ்சம் நீளமான நூல் வந்து எடுக்க சொன்னேன். நீங்கள் எப்போல்லாம் டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளஷ் டேங்க்கில் ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த தண்ணிக்குள்ளே நம்ம சேர்த்துருக்க டேப்லெட் வந்து கலந்து நம்மளோட டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். இதனால நம்ம வீட்டில் இருக்க டாய்லெட் பார்த்திங்கன்னா அழுக்காகாது, கரை பிடிக்காது, மஞ்சள் கரை வராது. அது மட்டும் இல்லாமல் எந்த வித கெட்ட வாடையும் இல்லாமல் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம டெய்லியுமே டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி டேப்லெட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு முடிய முடிய நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பைசா செலவில்லாத ஒரு டாய்லெட் க்ளீனிங் ஐடியாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டு பாத்ரூமில் மாதம் முழுக்க நல்ல வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேடு தான். நம்ம யூஸ் பண்ணுற பேடு இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள் என்னென்னா, நம்ம வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு நல்ல வாசனையாக இருக்கிறதுக்கு பயன்படுத்துகிற கம்ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து அரை மூடி அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரை மூடி அளவுக்கு எடுத்து பேடுக்குள்ளே நல்லா ஊற்றி விட்டுருங்க.
இப்போ இந்த பேடை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாஸ்க்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரத்தில் ஒரு சிசரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா உள்ளே பார்த்தீங்கன்னா 2 லேயர் இருக்கும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த ஃபஸ்ட்டு லேயர் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே தான் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை வைக்க போகிறோம். இதுக்குள்ளே நம்ம கம்ஃபோர்ட் ஊற்றி வச்சுருந்த பேடை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு மாஸ்கில் ஒரு ஓரத்தில் இருந்த கயிறை வச்சு நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி நல்லா கெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் பாத்ரூமில் நல்ல ஒரு ஸ்மெல் வர்றதுக்காக நிறைய பொருள் வந்து விற்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது 10 நாள்லேயே காலி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே அடிக்கடி நம்ம செஞ்சு இந்த மாதிரி மாட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளோட பாத்ரூம் வந்து எப்போவுமே நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம கம்ஃபோர்ட் சேர்த்துருக்கிறதுனால அந்த மைல்டான ஸ்மெல் வந்து நம்ம பாத்ரூம்குள்ளே வந்தாலே அது அடிச்சுக்கிட்டே இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை எடுத்து இந்த மாதிரி நம்ம வீட்டு பாத்ரூமில் ஒரு ஓரமாக தொங்க விட்டுருங்க. இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடைகளில் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் நம்ம பார்க்குற வேலையில் ஃபேன் க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதை வந்து எப்படி இந்த மாதிரி தூக்கி போடுற வாட்டர் பாட்டிலை வச்சு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுக்கணுங்க. அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு ஸ்கேலும் ஒரு ஸ்கெட்சும் தேவைப்படுங்க. ஸ்கெட்சுக்கு பதிலாக நீங்கள் வந்து மார்க்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்கேலை வச்சு நம்ம 15 சென்டிமீட்டர் லென்த்தும் வித்து வந்து 5 சென்டிமீட்டரும் எடுக்க போகிறோங்க. சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனில் இருக்கிற பிளேடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 15 சென்டிமீட்டருக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு 18 19 சென்டிமீட்டர் லென்த்தும் வித்து வந்து 5 சென்டிமீட்டருக்கு பதிலாக 8 அல்லது 9 சென்டிமீட்டர் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 15 சென்டிமீட்டர் லென்த்தும் 5 சென்டிமீட்டர் வித்தும் மார்க் பண்ணி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை திருப்பி வச்சுட்டு இதோட ஆப்போசிட் சைடு இருக்குது பாருங்கள், இதுக்கு பின்னாடியும் நம்ம வந்து 15 சென்டிமீட்டர் லென்த்தும் 5 சென்டிமீட்டர் வித்தும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம வந்து வாட்டர் பாட்டிலோட முன் பக்கமும் பின் பக்கமும் நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கத்தியை வந்து நல்ல நெருப்பில் காட்டி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை நல்லா நெருப்பில் காட்டி சூடு பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணும்போது நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து முன் பக்கத்தில் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதே போல் நீங்கள் பின் பக்கத்துலேயும் கத்தியை நல்லா நெருப்பில் காட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்.
இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலில் நம்ம ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதோட சென்டரில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வந்து காட்டிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கட்டை விரல் வந்து உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இது போல் ஒரு துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி அல்லது பனியன் கிளாத் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துணியை வந்து நம்ம ஒரு சிசரை வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது போல் நம்ம வந்து நல்லா டைட்டாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு துணியும் நீங்கள் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மடித்து எடுத்த ரெண்டு துணியில் ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி அந்த பாட்டிலில் உள்ளுக்குள்ளே கேப் இருக்குது பாருங்கள், அது வழியாக அந்த பாட்டிலோடு சேர்த்து இந்த துணியை வந்து நல்லா டைட்டாக உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஊசி நூல் வந்து கொஞ்சம் ஹைட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த துணியில் வந்து அந்த வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து நம்ம நல்லா டைட்டாக இது போல் நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நூலை வச்சு நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துட்டு எண்டில் வந்து இது போல் நீங்கள் வந்து 2லேருந்து 3 முடிச்சு போட்டு விட்டுருங்க. மீதி இருக்கிற நூலை வந்து சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் துணியை வச்சுட்டு நல்லா டைட்டாக நம்ம வந்து நூலை வச்சு சுற்றி எடுத்து 2லேருந்து 3 முடிச்சு நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு இது வந்து இப்படி தான் இருக்குங்க. சென்டரில் வந்து ஒரு கேப் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நமக்கு வந்து ஒரு குச்சி தேவைப்படுங்க. நான் வந்து மாப்பில் இருக்கிற குச்சி இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இந்த குச்சை வந்து நம்ம வந்து சென்டரில் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, கட்டை விரல் போகிற அளவுக்கு ஒரு சைஸ் வந்து போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, ஓட்டை போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மாப்போட குச்சை வந்து சொருகி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அந்த ஃபேனில் இருக்கிற பிளேடு இருக்குது பாருங்கள், அதோட எண்டில் வந்து இந்த மாதிரி கீழே நின்றுட்டே நம்ம வந்து ஈஸியாக உள்ளுக்குள்ளே விட்டு க்ளீன் பண்ண முடியுங்க. ஃபேனில் எவ்வளோ தூசி இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்ப அந்த தூசி எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ளே துணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒட்டிட்டு வந்துருங்க. இதுக்காக நம்ம வந்து ஸ்டூல் போட்டு ஏறி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. கீழே நின்னபடி டக்குன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒருக்கா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளுக்குள்ளே துணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கிற அந்த தூசி எல்லாத்தையுமே நீங்கள் தட்டி எடுத்துட்டு ஒருக்கா நீங்கள் தண்ணியில் நனைச்சி எடுத்துட்டு இன்னொருக்கா நீங்கள் வந்து ஃபேனை வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே அந்த ஃபேனில் இருக்கிற தூசி எல்லாமே நல்லா சுத்தமாகி ஃபேன் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பாட்டிலில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பாட்டிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க. நீங்கள் எப்பெல்லாம் ஃபேன் க்ளீன் பண்ண போகிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து துணியை மட்டும் உள்ளுக்குள்ளே வச்சு டைட்டாக கட்டி டக்குன்னு நம்ம வந்து ஃபேனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்மளோட வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.